வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு நாள் என் லைஃப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த சேனல் பேர் பார்த்தீங்கன்னா MK Lifestyle Tamil அப்படிங்கிறது தான். எனக்கே கொஞ்சம், ஏன்னா இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன், அதனால் பேர் சொல்கிற கொஞ்சம் தடுமாறுவேன், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு மிகப்பெரிய கடன் பிரச்சனையில் மாட்டியிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். மிகப்பெரிய கடன் பிரச்சனை மாட்டிருக்கேன். இந்த கடன்லேருந்து நான் எப்படி வெளியே வரப்போகிறேன் அப்படிங்கிறது தான். எனக்கு ஆல்ரெடி ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் 12,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே போயிட்டுருக்கு. இது வந்து புது சேனல். இந்த சேனல் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு சில ஆடியோக்கள் கேட்பீங்க. இதெல்லாம் என்னென்னா, உன்னால் எதுவும் பண்ண முடியாது, நீ கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருப்ப அப்படின்னு என்னோடய ஃப்ரெண்ட்ஸே சொன்ன வீடியோ ஆடியோலாம் உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சின்ன கிளிப் ஒன்று ஆட் பண்ணுறேன். அவங்கக்கிட்ட நான் பணம் வாங்கியிருந்தேன், அவங்க தர முடியல, அவங்களே என்னை திட்டி இந்த வீடியோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாடகைக்கு வீடு குடியிருந்தோம். அவங்க ஹவுஸ் ஓனர் வந்தும் பணம் இல்லாதனால, அதாவது அட்வான்ஸில் இருக்குது, ஆனாலும் வந்து நீங்கள் வீடை காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கன்னு அந்த ப்ரெஷர் போட்ட அந்த வீடியோவும் இதில் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சா பாருங்கள், சரிங்களா? அப்படின்னு நான் சொல்ல முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். ஏன்னா ஒரு லைஃப்பில் ஒரு மனிதன் எவ்வளவு சிரமப்படுறான் அப்படிங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. இதுலேருந்து எப்படி வெளியே வரோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மட்டும் இல்லை, இந்த சேனலே அப்படித்தான் இருக்கும். ரொம்ப கஷ்டத்தில் தான் இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேனல் வந்து எவ்வளோ சீக்கிரம் வளருது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நான் பட்ட கஷ்டத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் இதே சுச்சுவேஷனில் இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் மறந்துடாதீங்க, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் மறந்துடாதீங்க மக்களே. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பதிலடியாக தான் இருக்கும், ஓகேங்களா? அது என்னடா அப்புறம் இதே தான் போட போறியா, உன்னோட கஷ்டம் மட்டும் தான் போட போறியா அப்படின்னா அது இல்லைங்க. ஏன்னா நான் வந்து கஷ்டத்தை மட்டும் போடுறதுக்காக இந்த சேனல் ஆரம்பிக்கல. நான் வந்து vlog channel, உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட பார்வையில் நான் ஒரு பக்கம் போகிறேன், அந்த பார்வையில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதான். ஒரு வெளியே போகிறதா இருக்கட்டும், ஒரு சமைக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒன்று நான் உங்களுக்கு போட்டு இந்த வீடியோவை டெவலப் பண்ணி காமிக்கிறேன். சும்மா ஒரு இன்ட்ரோ தான் இந்த வீடியோ, இந்த சேனல், சரிங்களா? இந்த வீடியோவாக இருக்கும். இந்த சேனல்லையே என்னோடய ஃபஸ்ட்டு இதுதான் என்னோடய நிலமை அப்படிங்கிறத மட்டும் காமிச்சிட்டு அடுத்து அடுத்து உங்களுக்கு vlog வந்து வந்துட்டு இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நான் ஏதோ ஒன்று வளர்றேன் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். ஆனால் நான் மிகப்பெரிய கடனில் இருக்க மட்டும் எனக்கு தெரியுது, சரிங்களா? எனக்கு அதிகமாக கடன்லாம் இல்லை, ஒரு 3 lakhsக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் ஒட்டுக்காக தர வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கிறேன். அதுக்காக அந்த சேனல் ஓப்பன் பண்ணிட்டியா அப்படின்னா அதுவும் இல்லை. நான் வேலைக்கு போவேன், அதை வச்சு கட்டிக்குவேன், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை.
ஆனால் அந்த கடனில் இருக்கும்போது என்னென்ன மைண்ட் செட்டில் என்னென்ன தோணுச்சு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் நீங்கள் அந்த கஷ்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க, எல்லாம் ஒரு நாளில் சரியாயிரும். எல்லோரும் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் அமைய போகுது, சரிங்களா? நிறைய பிரச்சனைங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடுவீங்கன்னு நம்புகிறேன், சரிங்களா? இந்த வீடியோக்கு இடையில என்ன இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஆடியோ போடுறேன். இந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் ஒரு 6 ரூபா பணம் தரணும். அந்த பணத்தில் அவன் பேசின ஆடியோ தான் இந்த ஆடியோ. இந்த ஆடியோ வந்து ஒரு நிமிஷம் வரும், நீங்கள் கேட்டு வாங்க. அடுத்த ஆடியோ ப்ளே பண்ணுறேன், சரிங்களா?
இது கூட நீ தருவியான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை, நம்பிக்கையே போயிடுச்சு எனக்கு. கொஞ்சம் அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து கொடுத்துரு எனக்கு. இதுக்கு மேலெல்லாம் நான் உங்ககிட்ட நான் எதுவுமே வச்சுக்க மாட்டேன். நான் நீ இப்படி இழுத்தடிக்கிறங்கிறது தெரிஞ்சுதான் கண்டிப்பாக நான் போட்டிருக்கவே மாட்டேன்டா. ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் கொஞ்சம் சீக்கிரம் எனக்கு ரெடி பண்ணி கொடுறா டேய். என் காசை தான் கேட்குறேன், உன் காசை ஒன்றும் கேட்கலடா நான். ஏன் நீ ஒன்றும் எச்சா எனக்கு அந்த 6000 ரூபாலாம் தர வேணாம். எனக்கு 5200 ரூவானா அந்த 5200 ரூவா கொடு, இல்லை 5000 ரூபானா 5000 ரூபா கொடுத்துரு, எனக்கு கொடுத்து முடிச்சிரு. நீ உன் பாட்டுக்கு நீ காசை வாங்கிட்டு நீ இன்னும் தரவும் மாட்டேங்கிற, என்னத்தான் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல நான். நீ போய் ஏமாந்ததுக்கு நான் ஒன்றும் நான் வந்து உங்ககிட்ட ஏமாற.
இது வந்து அடுத்த வீடியோ. இது வந்து ஹவுஸ் ஓனருக்கும் எனக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம். அவங்க அட்வான்ஸ் இருக்கும்போதே வீடை காலி பண்ணுங்க அப்படின்னு சொன்ன இந்த வீடியோ. இதை பார்த்துட்டு வாங்க.
2.5 மாசம் ஆச்சு, அதை வச்சுக்கான். அந்த வேலையை வேண்டாம், நீ போடு. சீமான மாதிரி சொல்லுங்கம்மா. இப்போ பணம் வாங்கிக்கிறீங்க, அந்த வேலை வேண்டாம். நீ காலி பண்ணு. இப்போ பணம் கொடுத்தா வேண்டாம், போ. அடுத்த சைடு போய் வேற காலி பண்ணுப்பா.
போன வாரமே சொன்னாங்கல்ல காலி பண்றேன்னு.
அதுக்கு முன்னாடி காலி பண்ண சொல்லி 2.5 மாசம் சொல்லிருக்கேன். வாடகை கொடுக்க முடியல. ஏன் வந்து காலி பண்ற?
அட்வான்ஸ் 20,000.
அட்வான்ஸ் இருக்குல்ல, சும்மா
என்ன நீ வேணும் சும்மா பார்த்தா அது அப்படி ரோஸ் பணத்தை வைக்கணுங்களா?
இந்த வரேன் இப்போ வரேன், இப்போ பாருங்க, நீங்கள் இப்போ பாருங்க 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 நீங்கள்.
பணத்தை போடு. என்ன பண்ண வேண்டிய என்ன பண்ண?
பார்த்துட்டிங்களா? இது வந்து அடுத்து மூணாவது வீடியோ. இதுதான் எனக்கு இருக்கலே மிகப்பெரிய மோட்டிவேஷன் ஆனது. என்னென்னா, இந்த பேசுகிற பையன் வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு. இந்த பையன் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீ இப்படியே தான் இருப்ப கடைசி வரைக்கும், உன்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன ஆடியோ தான் இந்த ஆடியோ. இதெல்லாம் வந்து
என்ன ஒரு 3 லட்ச ரூபா இருக்கும், ஒரு 4 லட்ச ரூபா இருக்கும்.
4 லட்ச ரூபா இருக்கா? ஆனா நீ நோட் பண்ணிக்கோ, இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சும் உனக்கு அந்த 4 லட்ச ரூபாயே தான் இருக்கும். நல்லா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோ, உனக்கு யூஸ் ஆகும் கொஞ்ச நாள்.
நான் அப்ப சொல்றேண்ணா, 5 வருஷம் கழிச்சு சொல்றேண்ணா. நான் மனுஷனா வந்து கேளு, எதுக்கு அப்படி சொன்னேன்னு கேளு, நான் சொல்றேன்.
5 5 வருஷம். நீ அதுக்கப்புறம் என்ன சொல்லுவ?
ம்.
நான் சொன்னாங்காட்டி தான் நீங்க வந்து கடன் அடைச்சிட்டு வந்தியான்னு.
இல்ல இல்ல, ஆஹா. இப்ப ரெக்கார்ட் பண்ணிக்க, நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன் நான்.
இல்ல எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க? நான் வந்து அன்னைக்கு சொல்லினா இன்னைக்கு வந்து நீ இவ்வளவு அன்சரியே சொல்லுவாங்க. எதுக்கு நெகட்டிவ் பேசுற அப்படின்னா, இல்லடா நெகட்டிவ் பேசுனா லைஃப்ல வந்து என் பேர் வரும் உனக்கு, என் பேர் நீ சொல்லுவ அப்படின்னா ஞாபகம் இருக்கா?
இல்ல. ஏன்னா இது ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, ஒரு 2 வருஷமும் 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு இருந்தப்போ நம்ம சொன்னோம். நீ வந்து எங்கிட்ட வந்து உங்கள்கிட்ட எவ்வளவு கடன் இருக்குன்னு கேட்ட, நீ வந்து உங்கள்கிட்ட எவ்வளவு கடன் இருக்குன்னு சொன்ன. அப்போ வந்து ரெண்டு பேருமே ஏதோ பேசிக்கிட்டோம். அப்ப நான் வந்து அவினாசியில வேலை செஞ்சுட்டு இருந்தேன். 3 வருஷத்துல வந்து உங்கள்கிட்ட வந்து கடனே இல்லாம சொல்லுவேன். இப்ப நம்ம ரெண்டு பேரும் பெட் கட்டிட்ட மாதிரி எனக்கு ஞாபகம், நல்லா ஞாபகம் இருக்கு.
எப்படி தெரியுமா? எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்கா?
புரியல. நம்ம பெட்டு கட்டல, நம்ம பேசிக்கிட்டோம் இந்த மாதிரி கடன் வந்து சுத்தமா முடிச்சிருவேன் நீ சொன்ன. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ.
நீ இப்படியே தான் இருப்ப கடைசி வரைக்கும், உன்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன ஆடியோ தான் இந்த ஆடியோ. இதெல்லாம் வந்து ஒரு மனிதனை நான் வந்து பெருசாக பணம்லாம் வச்சு ஆள் இல்லை. ஒரு காலத்தில் என்கிட்டயும் பணம்லாம் இருந்துச்சு, இப்போ பணம் இல்லை. அதனால் மக்கள் எப்படியெல்லாம் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்க வேண்டியதுதான், சரிங்களா? அதுக்காக அவங்க குறை சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கல. இந்த மாதிரிலாம் செய்யும்போது தான் நான் இப்படி ஒரு சேனலே ஓப்பன் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி அந்த பையன் பேசுனதாக இருக்கட்டும், என் ஃப்ரெண்டு பேசுனதாக இருக்கட்டும், நிறைய பேசிக்கிறாங்க. எனக்கு குறிப்பிட்ட ஆடியோ தான் எடுக்க முடிஞ்சது, சரிங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் பண்ண போகிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒவ்வொரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் அவங்களுக்கு சிறந்த பதிலடியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனி உங்கள் நம்பி தான் நான். நன்றி.